Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் இருபதாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினோராம் வசனம், Second Chronicles chapter fourteen verse eleven. Asa தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். அல்லேலூயா. ஆண்டவருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆசா என்ற யூதா ராஜா ஒரு அருமையான ராஜாவாக இருந்தார். அவரை குறித்து வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை அவன் செய்தான். அந்நிய தேவருடைய பலிபீடங்கள், மேடைகள், சிலைகள் எல்லாத்தையும் அவன் என்ன செய்தான்? தகர்த்து போட்டு ஜனங்கள் கர்த்தரை அறிந்து கொள்ளும்படியாக எல்லா பட்டணங்களிலும் அவன் என்ன செய்தான்? ஆண்டவருடைய வசனங்களை போதித்து, கர்த்தருடைய பிரமாணங்களை போதித்து அவர்களை நடத்தினான் என்று நம்ம பார்க்கிறோம். பட்டணங்களை கட்டினான், அலங்கங்களை கட்டினான், கோபுரங்களை கொண்டு பண்ணினான், எல்லாத்தையும் தாழ்பால்களை போட்டு பலப்படுத்தினான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவனுடைய ஆயுதங்களை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது யூதா யூதாவிலே பரிசையும் ஈட்டியும் பிடித்திருக்கிற மூன்று லட்சம் பேரும், பென்யமீன் கேடகம் பிடித்து வில்லை நாணேற்றுகிறதுக்கு ரெண்டு லட்சம் எண்பத்தி நாயிரம் எண்பத்தி நாயிரம் பேருமான சேனை ஆசாவுக்கு இருந்தது. இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகள். இப்போ மூன்று லட்சம் யூதாவில், பென்யமீன்ல ரெண்டு லட்சத்தி சாரி எண்பத் எண்பதாயிரம். இப்போ ஃபைவ் எண் ஐந்து லட்சத்தி எண்பதனாயிரம் பேர் இவரோட கூட இருக்கிறாங்க, யுத்தம் செய்வதற்கு நல்ல பராக்கிரமசாலிகள். அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு சூழ்நிலையில அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா பத்து லட்சம் பேரோடு கூட, அவன் சேனையோடு கூட முந்நூறு ரதங்களோடு புறப்பட்டு வருகிறான். பத்து லட்சம் பேர், இவங்களுக்கு இருக்கிறது ஐந்து லட்சம். இப்போ பாருங்க, டபுள் மடங்கான ஒரு சேனை வருகிறது. அப்போ யோசித்து பாருங்க, எவ்வளோ அவருக்கு ஒரு திகிலான ஒரு சூழ்நிலை, எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு ஆசா ராஜா இருக்கிறார். ஆனால் அவர் என்ன செய்தாரா? தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். அதை தான் இன்னைக்கு நம்ம வாசித்தோம் இல்லையா? பதினோராவது வசனத்துல ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ஆண்டவரை பார்த்து அவர் எப்படி ஜெபம் பண்றாரு? பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வதுன்றது உங்களுக்கு லேசான காரியம் காரியம் ஆண்டவரே.
எங்களோடு நீங்க இருங்கப்பா, எனக்கு துணை நில்லுங்கன்னு சொல்றார். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும், எங்களை ஹெல்ப் பண்ணுங்கப்பா, எங்க பட்சத்துல நீங்க இருங்க ஆண்டவரே. உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்திலே ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். கர்த்தரை சார்ந்து கொண்டு அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, எனக்கு எங்களுக்கு துணை நில்லுங்க, நாங்க உங்களை தான் ஆண்டவரே நம்பி இருக்கிறோம். எங்களுடைய படை பலன் அல்ல, எங்களுடைய ஆள் பலன் அல்லப்பா, எங்களுக்கு இருக்கிறது கொஞ்சம்தான் ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறாரு. அவர் ஜெபத்தை முடிக்கும் போது அவர் எப்படி ஜெபிக்கிறாரு? கர்த்தாவே, மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். அல்லேலூயா. மனுஷன் உங்களை மேற்கொள்ளக்கூடாது ஆண்டவரே, நாங்க எங்க சேனையோடு, கர்த்தருடைய சேனையோடு நாங்க போறோம், மனுஷன் உங்களை மேற்கொள்ள நீங்க விட்டுறாதீங்கன்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறார். என்ன நடந்துச்சு? அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். Praise the Lord. Hallelujah. கர்த்தரே அந்த யுத்தத்தை செய்கிறார். ஆசா ராஜா, ஆண்டவரே நீங்க தான் எங்களுக்கு யுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தரே அதை செய்கிறார். எதிராய் வந்த எத்தியோப்பியர்கள் எல்லாம் முறிந்து ஒடிந்து ஓடி போனார்களாம். அவர்களை ஆசாவும் அவனோடு இருந்த ஜனங்களும் கேரார் மட்டும் துரத்தினார்கள். எத்தியோப்பியர் திரும்ப பலன் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள். அவர்கள் மிகுதியான கொள்ளை அடித்து கேராரின் சுற்று பட்டணங்களை எல்லாம் முறியடித்தார்கள். கர்த்தரால் அவர்களுக்கு பயங்கரம் உண்டாயிற்று. அந்த பட்டணங்கள் எல்லாம் கொள்ளையிட்டார்கள். அவைகள் கொள்ளை மிகுதியாய் அகப்பட்டது. மிருக ஜீவன்கள் இருந்த கொட்டாரங்களையும் அவர்கள் இடித்து போட்டு திரளான ஆடுகளையும் ஒட்டகங்களையும் சாய்த்து கொண்டு எருசலேமுக்கு திரும்பினார்கள். ஹல்லேலூயா. ஒரு பெரிய வெற்றியோடு கூட அவர்கள் எருசலேமுக்கு திரும்பினாங்க. யுத்தம் வெற்றியாய் முடிந்தது. என்ன காரணம் பிரியமானவர்களே? கர்த்தரே அந்த யுத்தத்தை செய்து முடித்தார். இன்னைக்கு நம்ம கூட ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிற தேவ பிள்ளைகள் ஆண்டவரை நோக்கி ஆசா அன்னைக்கு ஜெபித்தது போல நம்மளும் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் அப்பா. ஆண்டவருக்கு லேசான காரியம், நமக்கு தான் அது பெருசா இருக்குது. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், ஐயோ பத்து லட்சம் பேரு, நம்ம அஞ்சு லட்சம் தான் இருக்கிறோம், எப்படி நம்ம ஒருத்தர் ரெண்டு பேரோட சண்டை போட முடியும்? ஆனா தேவன் பாருங்க, அந்த யுத்தத்தை கர்த்தர் செய்தார். கர்த்தருக்கு இது லேசான காரியம். நீங்க கடந்து போற பாதையில நீங்க என்னென்ன கஷ்டங்களை நீங்க அனுபவிக்கிறீங்களோ, என்னென்ன யுத்தங்களை நீங்க சந்திக்கிறீங்களோ, இன்னைக்கு ஆசா ராஜாவை போல நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, இது உமக்கு லேசான காரியம், எனக்கு இது பெரிய காரியம், ஆனா உங்களுக்கு இது லேசான காரியம் அப்பா. பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். உங்களை நாங்க சார்ந்து கொள்கிறோம். எங்களுக்கு உதவியா நீங்க வாங்கப்பா. எங்க பட்சத்துல கர்த்தர் கடந்து வாங்கப்பா. எங்களுடைய வேண்டுதலுக்கு நீங்க பதில் கொடுங்க. சரீரத்துல ஒரு சுகத்தை கொடுங்க. கடன் பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை உண்டாக செய்யுங்கப்பா. எங்களுக்கு தான் இது பெரிய பிரச்சனையா இருக்குது, ஒரு பெரிய பர்வதம் போல தெரியுது. இது எப்படி தீரும்னு சொல்லி நாங்க யோசிக்கிறோம், மனதுல குழம்புகிறோம். என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும், இனிமே என்ன ஆகும் அப்படின்னு பல கேள்விகள் எங்கிட்ட இருக்குது. ஆனா ஆண்டவர்கிட்ட நம்ம எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரை பார்த்து நம்ம சொல்லலாமா? ஆண்டவரே, இது உமக்கு லேசான காரியம். ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு துணையாக நில்லுங்க. ஆண்டவரே, உங்களை சார்ந்து கொள்ளுகிறோம். உம்முடைய நாமத்துல ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வருகிறோம். எத்தனை ஆயிரம் லட்சங்கள் எங்களுக்கு விரோதமான கடனா இருந்தாலும் உம்முடைய நாமத்துல வருகிறோம்ப்பா. மனுஷன் தேவனை மேற்கொள்ள விடாதீங்கப்பா. எங்களோட கர்த்தர் இருந்து எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்க, இந்த யுத்தத்தை நீங்க ஜெயமா முடித்து கொடுங்க என்று சொல்லி அப்படியே நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? அன்னைக்கு ஏசாவுக்கு உதவி செய்த அதே தேவன் இன்றைக்கு நமக்கும் அவர் உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர்கள் எல்லாம் முறிந்து விழுந்தார்கள். அவர்கள் மறுபடியும் பேலன் கொள்ள முடியாதபடி முறிந்தார்களாமே. திரளான கொள்ளையோடு கூட யூத ஜ ஆண்டவருடைய பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா ஜனங்கள் எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள் என்று பார்க்கிறோமே. அப்படியாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?